Mata clip. உருவாக்கப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பில் கருணாமான் என்று அழைக்கப்படும் முன்னாள் பிரதி அமைச்சர் வி முரளிதரன் மற்றும் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் இணைந்து கொண்டதுடன் அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இன்று மட்டக்களப்பில் உள்ள தனியார் விடுதியொன்றில் கை பாராளுமன்ற தேர்தலில் பின்னடைவை தொடர்ந்து உள்ளூராட்சி தேர்தலில் களமிறங்குவதற்காக புதிய முயற்சி ஒன்றை பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மேற்கொண்டு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அதில் பிள்ளையான் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையிலான முற்போக்கு தமிழர் கழகத்தினருக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கடந்த பதினைந்தாம் தேதி கைச்சாத்திடப்பட்டது இதனையடுத்து நடக்க இருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் படகு சின்னத்தில் இணைந்து களமிறங்க உள்ளனர் இந்த நிலையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்புடன் கருணா தலைமையிலான தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி கட்சிக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று அடுத்து பிரிந்திருந்த கருணா மற்றும் பிள்ளையான் மீண்டும் இணைந்துள்ளனர் இன்றைக்கு இருபத்தோரு ஆண்டுகளுக்கு முன்னர் இதே மார்ச் மாதத்திலே நான் நம்புகிறேன் நாலாம் தேதி அளவிலே மன்னி காடுகள் எங்களுடைய முன்னாள் தளபதியின் தலைவராக இருந்த கருணாமன் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்தார் அந்த அறிவிப்பின் பிரகாரம் உங்களுக்கு தெரியும் தமிழீழ போராட்டம் பேர்வையிலே வடக்கு தலைமைகளால் கிழக்கு மாகாணம் வஞ்சிக்கப்பட்டு வந்ததை எதிர்த்து புரள் எழுப்பினார் அவருடைய கருத்தை ஏற்று நாமும் எம்மை போன்ற பல போராளிகளும் முக்கியமாக ஜெயமன் சிரேஷ்ட தலைவர் தமிழக உறுதிப்பணிகளுக்கு தலைவர் போன்றவர்கள் கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கு அதிகமான போராளிகள் போர்க்கொடி தூக்கி அது பிள்ளை என்று நாங்கள் சொன்னோம் இருந்தாலும் கூட உங்களுக்கு தெரியும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்திய தலைவர்கள் ஆயிரம் ஆயிரம் இந்த மண்ணிலே பிறந்தவர்களை கொண்டு வடபகுதியிலே யுத்தம் செய்து மாவீராக்கிய எம்மோடும் எமது தலைவர்களோடும் பேச மறுத்த சம்பவங்கள் எல்லாம் கசப்பானவை கடந்தவை இருந்தாலும் அந்த அறிவிப்பின் பிரகாரம் நாங்கள் வெளியேறி ஒரு ஆயுத இயக்கமாக ஒன்றும் சாதிக்க முடியாது கப்பால் நாங்கள் அவற்றை ஒப்படைத்து ஒரு ஜனநாயக பாதையில் ஜனநாயக இயக்கமாக நாங்கள் ஒன்றுபட்டு செயலாற்ற முனைந்தோம் கட்சியாக நாங்கள் தமிழக கட்சியை உருவாக்கி பயணித்த பொழுதும் நாமும் கர்ணாமானம் ஒன்றாக இணைந்து பயணிக்க முடியாத திருவஸ்டி சில சம்பவங்கள் நடந்ததில்லை இருந்தாலும் நாங்கள் அரசியல் ரீதியாக ஒன்றுபட்டு அவரால் இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகளை அவர் ஆற்றியிருக்கிறார் நாமும் அப்படியே ஆற்றியிருக்கிறோம் இப்பொழுதும் இந்த மாகாணத்தினுடைய பல்லின மக்கள் வாழுகிற சூழலில் தமிழ் மக்களுடைய எதிர்காலம் அவர்களுடைய அரசியல் அதிகாரத்தை தொடர்ந்து தக்க வைப்பது கல்வி பொருளாதார சுகாதார உட்கட்டுமான மேம்பாடு மாகாண அதிகாரம் என்கிற பொழுது நாங்கள் தொடர்ந்தும் பிரிந்து செயல்பட்டு கொண்டிருப்பது மக்களுக்கும் பின்னடைவை கொடுத்து இந்த மாகாணத்துக்கும் பின்னடைவை நான் குறிப்பிட்டது போல பல்லினம் வாழுகிற என்ற எமது சமூகம் தொடர்ந்தும் பின்தள்ளக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் அந்த அடிப்படையில் கடந்த காலங்களெல்லாம் மறந்து சரி செய்து எதிர்காலத்திலே ஒரு அரசு உறுதியான கிழக்கு மாகாண ஒரு அரசியல் இயக்கத்தை நிறுவ வேண்டும் என்கிற ஐரங்க பிரியத்தனத்தின் காரணமாகவும் எங்களுடைய சிரேஷ்ட தலைவர் ஜெயமணன் அவர்கள் கருணாமனோடு மிகவும் நெருக்கமாக தொடர்ந்தும் உரையாடி வந்ததன் காரணமாகவும் நாங்கள் இன்று ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி என்கிற கருணம்மானோடைய அமைப்பையும் தமிழ் மக்கள் புதுப்பிள்ளி கட்சியும் முக்கியமாக இரண்டு பிரதான தளபதியாக இருந்த தலைவரின் அடிப்படையில் அவர்கள் கனவான ஒப்பந்தத்தை செய்திருக்கிறோம் நாங்கள் இந்த ஒப்பந்தத்தின் ஊடாக இந்த மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதும் ஒரு சிறந்த ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவதை எதிர்பார்க்கிறோம் அதுபோன்று உங்களுக்கு தெரியும் நாங்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கிழக்கு நம்மள கூட்டமைப்பு அமைப்பையும் உருவாக்கி இருக்கிறோம் அதையும் பலப்படுத்தி கொண்டு ஒரு கிழக்கு மாகாணத்தின் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அனைவரையும் அரசியல் ரீதியாக நிரூபிக்கக்கூடிய ஒரு சக்தியாக எழுதி நிற்பதுதான் எமது நோக்கமாக இருக்கிறது அந்த அடிப்படையில் அன்பார்ந்த எமது மாகாண மக்கள் நான் சொன்னேன் கடந்த இருபத்தோரு வருடங்களுக்கு முந்தைய கதையை அதுபோன்று எழுபது எண்பது ஆண்டுகளாக நாங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம் பல கஷ்டமான சம்பவங்களை கடந்து வந்திருக்கிறோம் அதுபோன்று ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் ஓரளவு அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்திய ஒரு சமூகமாக நாங்கள் நின்றிருக்கிறோம் இப்பொழுதோ அந்த நிலைமை சற்று மாறுபட்டு நிற்கிறது அதுபோன்று ஏனைய தேசிய மட்ட அரசியலுக்கும் நாங்கள் தயாரான ஒரு சக்தியாக எழுந்து நிற்க வேண்டிய காலகட்டத்திலே அவசியம் கருதியும் எங்களுடைய கடந்த கால போராட்டங்கள் அர்ப்பணிப்புக்கு கொடுத்த விலைகளை நாங்கள் உயிர் வாழ்கிற பொழுதே இந்த மக்களை நம்பிக்கையோடு தூக்கி நிறுத்தி நிறுத்த குடும்பங்களை முடிமான பங்களிப்பை செய்து அவர்களை அவித்து செய்து விட வேண்டும் என்கிற உறுதியான ஒரு எண்ணப்பாட்டை நாங்கள் இணைந்திருக்கிறோம் இந்த இணை நினைவை இயற்கை ஏற்றுக்கொள்ளும் அதேபோன்று எமது மாகாண தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டும் எங்களோடு தொடர்ந்தும் நீங்களும் கைகோத்து செயல்பட வேண்டும் என அனைத்து எமது மக்களையும் அன்பாக அழைத்து என்னை பொறுத்தவரையில் விடுதலை புலி இயக்கத்திலிருந்து நாங்கள் பிரிந்தவர்கள் என்பதை விட நாங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் தான் கூற வேண்டும் அதன் பின்பாடு தான் நான் அந்த முடிவை எடுத்தேன் எங்களுடைய கிழக்குமான இளைஞர்களின் உயிர்களை பாதுகாக்க வேண்டும் கிழக்குமான மக்களின் உயிர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அன்று என்னுடன் கைவோத்து நின்ற பிள்ளையானவர்கள் ஏஎம் அதே போன்று மறைந்த கோனேஷன் இன்னும் பல தளபதிகள் அவர்களுடன் ஆலோசித்த பொழுது அவர்கள் அனைவரும் என்னது பின்னால் அணி திரண்டு வந்திருந்தார்கள் ஏனென்றால் நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய இளைஞர்களை உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அதன் பிற்பாடு உங்களுக்கு தெரியும் நானும் புள்ளியானவர்களும் பல துன்பங்களை சந்தித்திருக்கின்றோம் துயரங்களை சந்தித்திருக்கின்றோம் என்றால் உங்களுக்கு தெரியும் விடுதலை இயக்கத்தை எதிர்த்து நின்று வெற்றியடைந்தவர்கள் என்பது உண்மையிலே நாங்கள் மட்டும்தான் என்றால் அந்த தலைமைத்துவத்தின் தவறான முடிவால்தான் நாங்கள் இன்று வழியறிந்தோம் அவை அவ்வாறு பல துன்பங்களை சந்தித்து இன்று கிட்டத்தட்ட முப்பது வருடங்களின் பிற்பாடு தமிழ் மக்களின் அரசியல் நீரோடத்தில் தமிழ் மக்களை இணைக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் தமிழ் மக்கள் விடுதலுக்குரிய கட்சி அவை அந்த கட்சி சாதாரண கட்சியாக வெறுமை பார்த்துவிட முடியாது என்றால் பல்லாயிரக்கணக்கான போராளிகளின் தியாகங்களில் அத்திவாரமிடப்பட்ட கட்சி தான் அது அதில் எனது சொந்த அண்ணன் கூட அந்த அத்திவாரத்தில் அடங்குவார் என்பதை இவ்விடத்திலே குறிப்பிட வேண்டும் அவை அந்த கட்டத்தில் ஆயுத போராட்டம் மிகவும் தீவிரமடைந்து அனைத்து மக்களும் ஆயுத கலாச்சாரத்தில் ஊறியிருந்த காலத்தில் மக்களை ஜனநாயக நீரோட்டத்தில் கொண்டு வருவது என்பது ஒரு பாரிய கடினமான விடயம் இதை அனைத்து புத்திஜீவிகளும் அல்லது உலக தலைவரும் அறிந்து கொள்வார் அவ்வாறும் ஒரு கட்டத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் உருவாகி அன்று கட்டங்கட்டமாக பல துன்பங்கள் துயரங்கள் பல எதிர்ப்புகளை சம்பாதித்து இன்று கிழக்கு மாநிலத்தில் ஒரு அரசியல் நீரோட்டத்துக்கு கொண்டு வந்த பெருமைக்குரிய கட்சி என்றால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அதை மறக்கவும் முடியாது மறக்கவும் முடியாது அன்று போராட்டத்திலிருந்து ஜனநாயக வழியில் வந்த எங்களுடைய கிழக்குமான மக்களையும் கிழக்குமான இளைஞர்களையும் கிழக்குமானத்தின் எங்களுடைய தமிழ் பிரதேசங்களையும் தக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக வந்தமோ அதே நோக்கத்துக்காக தற்பொழுது மீண்டும் நாங்கள் இணைந்திருக்கின்றோம் ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் இந்த போலி தேசியவாதிகளின் முன்னெடுப்புகள் அவர்களின் ஏமாற்று வித்தைகளூடாக அவர்களின் வளர்ச்சிகள் என்பதை உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாது இந்த வடக்கு வடக்குமான மக்கள் தகுந்த பதிலடி கொடுத்திருக்கின்றார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அவர்களே தமிழ் தேசிய கூட்டமைப்பை தேசத்துறைகளாக என்று பார்க்கின்றார்கள் கடந்த பொது தேர்தலே அவர்களை விரட்டி அடித்திருக்கின்றார்கள் அதையும் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் அவை அந்த அடிப்படையில் கிழக்குமானத்தை பொறுத்தவரையில் இன்னும் எங்களுடைய மக்கள் தெளிவாக வேண்டிய தேவை இருக்கின்றது அவை ஏனென்றால் பல ஆபத்தான கட்டத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம் அவை எங்களுடைய இணைவு என்பது இது தொடர்ந்தும் ஒரு முடிவற்ற வளர்ச்சி பாதையை நோக்கியதாக இருக்கும் என்பதை நான் விடத்தில் குறிப்பிடுகின்றேன் அது கிழக்கமான மாத்திரம் என்று குறிப்பிட முடியாது தமிழ் மக்களுக்காக எங்களுடைய உழைப்பு என்றும் இருக்கும் என்றால் வரலாற்றை படைத்தவர்கள் நாங்கள் வரலாற்றை மாற்றி அமைத்தவர்கள் நாங்கள் எங்கள் முன்னிலையில் வந்து நின்று தேசியம் பேசுவதற்கு எவ்வருமே அருகதையற்றவர்கள் இதை நீங்கள் நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும் அவை தற்பொழுது தேசியம் தேசியம் என்று கூறிக்கொண்டும் மக்களை ஏமாற்றிக் கொண்டும் சில ஒரு சில புலம்பெயர்ந்த மக்களின் பணங்களை பெற்றுக்கொண்டு இன்று தங்கள் சுய நலங்களை வளர்த்து கொண்டு பேசுகின்றவர்கள் தான் தற்பொழுது தேசியவாதிகளாக எங்கள் முன்னிலை வருகின்றார்கள் இதை எங்களுடைய குறிப்பாக எங்களுடைய போராளிகள் சரி மாவீர குடும்பங்கள் இதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை இவ்விடத்திலே நாங்கள் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன் அதே போன்று இந்த பிரதேச சபை தேர்தலிலே இந்த படகு சின்னத்திலே எங்களுடைய அனைவரின் உறுப்பினர்களும் இன்று போட்டியிடுகின்றார்கள் அவர்களுக்கான வாக்குகளை மக்கள் அள்ளி வழங்க வேண்டும் என்பதையும் இவ்விடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன் என்றால் எங்களுடைய இருப்புக்களை நிலைநாட்டுவதற்காக அந்த வாக்குகளை நீங்கள் வழங்க வேண்டும் என்பதை இவ்விடத்திலே அன்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன்